Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? பொதுவாகவே வெள்ளிக்கிழமைனாலே ஒரு குட் வைப், ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே போதும், எல்லா நாளுமே ஒரு குட் வைப்னு தான் சொல்லணும். தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்புகள் கொண்டதுன்னே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக ஆடி மாதம் வழிபாட்டிற்கு உரிய மிகவும் கொண்டாட்டமான மாதம்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் எல்லா கோயில்களிலும் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை, நல்ல பூஜை, திருவிழா எல்லாமே நடக்கும். பெண்கள் இந்த மாதத்தில் தங்கள் குடும்ப நலனுக்காக பல விரதங்கள், வழிபாடுகள், பூஜைகள் எல்லாமே செய்வாங்க. ஆடி மாதத்தில் முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னால் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி கிருத்திகை, ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை, இந்த மாதிரி நாட்கள் தான் ரொம்ப முக்கியமான நாள்னே சொல்லலாம். நம்ம வந்து இப்போ வெள்ளிக்கிழமை நம்ம வந்து வீட்டில் mahalaxmi தாயாரை வச்சு பூஜை செய்ய போகிறோம், இல்லை நம்ம செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை vazhipadu செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம இப்போ பூஜை அறையை நம்ம க்ளீன் பண்ணணும்னா அதுக்கு முன்னாடியே நம்ம பூஜை அறையை க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா இப்போ இன்றைக்கி நம்ம ஆடி வெள்ளி, இன்னைக்கு காலையில் நம்ம பூஜை அறையை சுத்தம் செய்கிறதோ, இல்லை ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு அந்த மாதிரி நாட்களை நம்ம vazhipadu செய்யும் பொழுது அதற்கு முன்னதாகவே நம்ம வீட்டு பூஜை அறையை முதல்ல சுத்தம் செஞ்சு க்ளீனாக வச்சுக்கணும். பூஜை அறையை வந்து டஸ்ட்டு பிடிச்ச மாதிரி நம்ம வச்சுக்கக்கூடாது. அதனால தான் நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா சுவாமி படங்களையும் இறக்கி சுவாமி படத்தை நல்லா பன்னீர் வச்சு சுத்தம் செஞ்ச பிறகு அதுக்கப்புறம் மஞ்சளில் கொஞ்சமாக பன்னீர், ஜவ்வாது, கொஞ்சமாக பச்சை கற்பூரம், இந்த மூணையும் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லா படத்தையும் ரெடி பண்ணேன். அதே மாதிரி ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை பெண்கள் தவறாமல் விரதம் இருந்து பூஜை செய்து வந்தால் குடும்பத்தில் செல்வ செழிப்பு உண்டாகும் என்று சொல்வாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசையில் தவறாமல் நம்முடைய முன்னோர்களை vazhipadu செய்யணும். அன்றைய நாளில் நம்ம பித்ருக்களுக்கு திதி, தர்ப்பணம், தரிசனம் செய்யும் நாள்னே சொல்லலாம். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நான் எதுவுமே செய்யலை. இது வந்து நேற்று எடுத்த வீடியோ தான். ஸோ திங்கக்கிழமையே நான் வீட்டில் இருக்கிற எல்லா சுவாமி படத்தையும் எடுத்து சுத்தம் செஞ்சு செல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, எனக்கு வந்து அரிசி மாவில் கோலம் போட சரியாக வராது, பட் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு தெரிந்த அளவு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் போட்டாச்சு. அதே மாதிரி எல்லா விக்கிரகமும் குத்து விளக்கும் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சாச்சு. எல்லாமே வாஷ் பண்ண பிறகு நம்ம ஒன்று ஒன்றா இப்போ எந்தெந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணணுமோ அந்தந்த இடத்துல அரேஞ்ச் பண்ண வேண்டியதுதான். முதல்ல வந்து சங்கு, சங்குக்கு வந்து அடியில் ஒரு தட்டு வச்சு பச்சரிசியை வச்சுட்டு அதுக்கு மேலே சங்கு வச்சுட்டு ஐந்து ஒரு ரூபா காயின் இல்லைன்னா மூணு ஒரு ரூபா காயின், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இதெல்லாம் வச்சுட்டு அதை அப்படியே நான் பூஜை அறையில் வச்சுருவேன். அதே மாதிரி அன்னபூர்ணி தாயாருக்கும் அப்படி தான் அரிசியை வச்சுட்டு அது மேலே அவங்கள உட்கார வச்சுட்டு அவங்கள சுற்றி ஐந்து ஒரு ரூபா காயின் வச்சுட்டு அவங்க வச்சுருக்கிற கரண்டியில் ஒரு ரெண்டு மூணு அரிசியை வச்சுறது. அதே மாதிரி கோமாதாவுக்கும் அப்படித்தான், வெறும் சிலையாக வைக்காமல் இந்த மாதிரி அடியில் அரிசி வச்சு வைப்பேன். அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம கல் உப்பு வைக்கிற பழக்கம் இருக்குது பூஜை அறையில். இன்றைக்கி வந்து சாரி நேற்று வந்து நான் எல்லா சாமி படமும் நான் க்ளீன் பண்ணனால நேற்று கல் உப்பை எடுத்து அதை எடுத்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் நான் புதுசாக கல் உப்பு வச்சேன். ஏன்னா எல்லா சுவாமி படங்களும் நம்ம சுத்தம் செய்யும்போது இந்த கல் உப்பை மட்டும் நம்ம வெள்ளிக்கிழமை பண்ணிக்கலாம் அப்படின்னு வைக்க நமக்கு மனசு வரலை. ஸோ அதனால் நேற்றே நான் இந்த கல் உப்பையும் நான் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். ஸோ நேற்று பண்ணனால இப்போ வர்ற வெள்ளிக்கிழமை பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை, இப்போ வர்ற வெள்ளிக்கிழமையும் நான் பண்ணுவேன். ஸோ இது வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல் பண்ணக்கூடிய என்னோட vazhipadu. அதே மாதிரி பூஜை அறையை நான் எப்போ க்ளீன் பண்ணாலும் அங்கே இருக்கிற கல்வுப்பை மாற்றிட்டு புதுசாக வச்சுருவேன். ஆடிப்பெருக்கு, அதுவும் இப்போ ஆடி மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள் வருகிறது கண்டினியூவாக. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கா சாரி வியாழக்கிழமை ஆடி அமாவாசை வருகிறது. அதுக்கப்புறம் வந்து ஆடிப்பெருக்கு வரு வருது. ஸோ அடிக்கடி வந்து எல்லா நாட்களும் இந்த மாதத்தில் நிறைய தெய்வ வழிபாட்டுக்குரிய நாட்கள் வருகிறதுனால நான் வந்து நேற்றே வந்து பூஜை ஏரியா நல்லா சுத்தம் செஞ்சு க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைன்றனால செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான வழிபாடும் செஞ்சாச்சு. அதோட ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்கு கீழே அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஆடிப்பெருக்கில் ஆடி மாதத்தில் கொண்டாடக்கூடிய விசேஷமான நாள்னு சொல்லலாம். அந்த நாளில் ஆற்றங்கரையில் வாழும் மக்கள் அம்மனுக்கு பூஜை செய்வாங்க. இதை வந்து காவிரி திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய பூஜை அறையை நம்ம சுத்தம் செஞ்சு அந்த பூஜை அறைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சாலே போதும், அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு குட் வைப்பாக இருக்கும். அதே மாதிரி மஞ்சள் பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் வந்து செஞ்சு வைக்கிறது. வெள்ளிக்கிழமை நான் தவறாமல் செய்கிற ரெண்டே ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து கல்வுப்பு பூஜை அறையில் வைக்கிறது, இரண்டாவது வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது. அது ரெண்டுமே நான் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் த வெள்ளிக்கிழமையும் தவறாமல் செய்கிறது. அதுக்கப்புறம் வந்து வேல் vazhipadu அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செய்வேன். வெற்றிலை தீபம் வந்து சில நேரம் வந்து செவ்வாய்க்கிழமை செய்வேன். அதுக்கப்புறம் வந்து சஷ்டி அப்போ செய்வேன். மெயினாக வந்து சஷ்டியில் செய்வேன். சம் சில சில நேரம் வந்து நான் அந்த சஷ்டி அப்போ பீரியட்ஸ் ஆகிடுச்சுன்னா அந்த டயத்தில் நம்மளால் செய்ய முடியாது இல்லையா? ஸோ அதனால் இப்போ இந்த வாரம் நம்ம செய்ய மு இந்த சஷ்டிக்கு நம்ம செய்ய முடியலைன்னா அடுத்து வர டியூஸ்டேயில் நான் வெற்றிலை தீபம் ஏற்றி vazhipadu செய்வேன். அதே மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி, பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வந்து வெறும் தண்ணியாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பஞ்ச பாத்திர தண்ணியில் வந்து பச்சை கற்பூரம் இல்லைன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கூட நம்ம வச்சுக்கலாம். வெறும் தண்ணியை வந்து சுவாமிக்கு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் வந்து ஆடி மாதம் முழுதும் அம்மனுக்குரிய வழிபாட்டு நாள் என்பதனால நம்ம அன்றைய நாளில் ரொம்ப ரொம்ப மெயினாக கும்பிடக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாரியம்மன், துர்கையம்மன், காளியம்மன், கனகாதுர்கா, பார்வதி தேவி அண்ட் mahalaxmi தாயார். ரொம்ப ரொம்ப மெயினானவங்க mahalaxmi தாயார். இந்த ஆடி மாதம் நம்ம வந்து வீட்டில் என்னதான் பூஜைகள் புனஸ்காரம் செஞ்சாலும் நம்ம வந்து அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் நம்ம வந்து கோயிலில் போய் அம்மனை தரிசனம் செஞ்சு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நானும் என் ஹஸ்பண்டும் என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைன்னா பசங்களை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் அவரும் வந்து தெப்பக்குளத்தில் இருக்கிற மாரியம்மன் கோயிலுக்கு போயிடுவோம். இந்த ஆடி மாதம் கண்டிப்பாக வந்து சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க. பொதுவாகவே எல்லா வெள்ளிக்கிழமையும் அங்கே கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஆடி மாதம்ன்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாள், ஸ்பெஷலான மாதம்ன்றனால ஒரு பக்கம் வந்து சக்கரை பொங்கல், இன்னொரு பக்கம் மாவிளக்கு, இன்னொரு பக்கம் கூழ், அந்த மாதிரிலாம் ஊற்றிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டே இருப்பாங்க. வர்ற பக்தர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ மாரியம்மன் கோயிலில் சொல்லவே வேணாம், கூட்டம் செம்மையாக இருக்கும். அதே மாதிரி நான் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் mahalaxmi பூஜை செய்ய முடியாது. ஸோ அதனால் மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் mahalaxmi பூஜை செய்வது வழக்கம். ஏன்னா லக்ஷ்மி தாயார் நம்ம வீட்டில் இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். ஸோ அதனால் லக்ஷ்மி தாயாரை நம்ம மறக்கக்கூடாது. லக்ஷ்மி தேவிக்கு வந்து இனிப்பு வகைனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பால் வைக்கலாம், இல்லை பாலில் செஞ்ச பாயாசம், பாலில் செஞ்ச இனிப்பு வகைகள் என்ன வேணால் வைக்கலாம். நான் வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை செய்யும்போது வாழைப்பழம் தான் வச்சேன். மெயினாக நான் ரொம்ப ரொம்ப நான் கடவுளுக்கு நெய்வேத்தியம்னு பார்த்தீங்கன்னா நிறைய வாழைப்பழம் தான் வச்சு செஞ்சுருக்கேங்க. அதே மாதிரி வெத்தலை பாக்கு மெயினாக வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பூஜை நல்ல காரியம் அப்படின்னா வெத்தலை பாக்கு இல்லாமல் அந்த பூஜை வந்து நிறைவடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வெத்தலை பாக்கு வச்சு பண்ணிடுவேன். மெயினாக சொல்லப்போனால் ஆண்களை தவிர்த்துருங்க. பெண்கள் வந்து மெயினாக ஆடி ஆடி மாதம் வந்து விரதம் இருந்து காலையிலையும் சாயங்காலமும் நம்ம தீபம் ஏற்றி vazhipadu செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அம்மனோட ஸ்தோத்திரம், அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம் அதெல்லாம் நம்ம சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமையில வந்து நம்ம வாசலில் மாக்கோலம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாக்கோலம் போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் எனக்கு வந்து மாக்கோலம் சரியாக வராது. ஸோ அதனால் வாசலை வந்து நார்மல் கோலமாக போட்டு பூஜை அறையில் வந்து மாக்கோலம் போடுவேன். எனக்கு தெரிஞ்ச அளவு ஓரளவு அப்படி பூஜை அறைக்கு கண்டிப்பாக மாக்கோலம் தான் போடுவேன். அதே மாதிரி நம்ம வந்து வெளியில் வைக்கிறோம் இல்லையா, இந்த உருளி, உருளியில் வந்து டெய்லி வந்து தண்ணி மாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உருளி பக்கத்தில் ஏதாவது ஒரு விளக்கு வச்சு நம்ம வை வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது அகல் விளக்காக இருந்தாலும் சரி அல்லது பித்தளையில் இருந்தாலும் சரி, அது உங்கள் தோது பார்த்து நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி ஆடி மாதம் ஆகஸ்ட்டு எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது வரலட்சுமி விரதம். இந்த நாளில் வந்து பெண்கள் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் விரதம் இருந்து லட்சுமி தேவியை vazhipadu செய்வாங்க.
இந்த விரதம் ஆடி மாதத்தில் வரும் கடைசி வெள்ளிக்கிழமை வருது. திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவர் கிடைக்கணும், திருமணமான பெண்கள் தங்கள் கணவரின் நலனுக்காகவும் இந்த விரதத்தை கடைப்பிடிப்பாங்க. சிலர் இந்த விரதத்தை வரலட்சுமி நோன்பு அல்லது சுமங்கலி விரதம்னு சொல்லுவாங்க. லட்சுமி தேவியை தாமரை மலரால் அலங்கரித்து மஞ்சள் குங்குமம் வெற்றிலை பாக்கு வைத்து பூஜை செய்வாங்க. அதே மாதிரி நெய்வேத்தியம் என்ன வைப்பாங்கன்னா பழங்கள், அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், பாயாசம், இனிப்பு வகைகள் அதையெல்லாம் mahalaxmi தாயாருக்கு நெய்வேத்தியமாக வைத்து படை படைப்பாங்க. சிலர் வந்து கலசம் வச்சு வரலட்சுமி நோன்பு vazhipadu செய்வாங்க. சிலர் வந்து mahalaxmi தாயார் படத்தை மட்டும் வச்சு vazhipadu செய்வாங்க. அவங்கவுங்களுக்கு எப்படி பழக்கம் இருக்கோ அந்த மாதிரி செய்வாங்க. நான் என் வீட்டில் எப்படி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா கலசம் வைக்க மாட்டேன். mahalaxmi தாயார் படத்தை வச்சு தான் நான் vazhipadu செய்வேன். போன வருஷம் நான் செஞ்சது தான் இந்த வீடியோ. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதை வந்து போன வருஷம் செஞ்சது. போன வருஷம் நான் எப்படி செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிட்டு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம், கண்ணாடி வளையல், மெஹந்தி, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் கிழங்கு, அவ்வளோதான். ஆனால் ப்ளவுஸ் வந்து எல்லாருமே ப்ளவுஸ் மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. அவங்கவுங்க வசதிக்கேற்ப கொடுப்பாங்க. சில பேர் வந்து சாரீ கொடுப்பாங்க. இப்போ சாரீ வச்சு அதுக்கு மேலே வெற்றிலை பாக்கு, பூ, பழம், அதுக்கப்புறம் வந்து வளையல், மெஹந்தி, பொட்டு பாக்கெட், மஞ்சள் குங்குமம். மெயினாக வந்து நம்ம என்ன என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், கண்ணாடி வளையல். கண்டிப்பாக இதை வந்து நம்ம வந்து கொடுக்கணும். இது வந்து அஞ்சு பேருக்கோ இல்லை ஏழு பேருக்கோ உங்களால் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அத்தனை பேருக்கு நீங்கள் கொடுத்து vazhipadu செய்யலாம். அது வந்து அவங்க அவங்க வசதியை பொறுத்து தான். நம்ம வந்து எத்தனை பேருக்கு கொடுக்கணும், என்னென்ன கொடுக்கணும் அப்படின்றது அவங்க வசதியை பொறுத்து தான். என்னால் முடிஞ்சது நான் இதுதான் கொடுத்தேன். ப்ளவுஸ், அதுக்கப்புறம் வந்து கண்ணாடி வளையல், அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம், அதோட வந்து மஞ்சள் கயிறு, இந்த மாதிரி செட்டாகவே விற்கிது. ஸோ அந்த மாதிரி தான் நான் வாங்கினது. இது எல்லாமே போன வருஷம் நான் செஞ்சது. போன வருஷம் தான் நான் முத முதல்ல செஞ்சது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். இந்த தடவை இதை விட கொஞ்சம் சிறப்பாக செய்யணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதே மாதிரி வீட்டில் தான் வச்சு கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் பக்கத்தில் வந்து ஆள் இருந்தால் கொடுக்கலாம். பக் என் வீட்டு பக்கத்தில் ஆள் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு கொண்டு போய் அஞ்சு பேருக்கு கொடுத்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அடுத்து நான் வரலட்சுமி நோன்பு நான் என் வீட்டில் எப்படி செய்கிறேன்றது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணி அடுத்த வீடியோவில் போடுறேன். Tata, bye bye, thank you.